ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் இறைவனிடம் தொடர்பு வைப்பதன் மூலம் பண்புகளை ரீசார்ஜ் செய்து கொள்வது என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். உங்களுடைய பொழுதை இறைவனுடன் நெருக்கமான சந்திப்பு செய்வதன் மூலம் ஆரம்பம் செய்யுங்கள். அதிகாலை நேரங்களில் இயற்கை அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. மனிதர்கள் அனைவரும் ஆழ்ந்த அமைதியுடன் உடலிலிருந்து விடுபட்ட நிலையில் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து ஆத்மலோகத்திற்கு பறந்து செல்லுங்கள். அங்கே இறைவனுடைய தூய்மையான அதிர்வலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களை இறைவனின் 7 குணங்களால் நிறைய வைக்கும். உங்களுடைய இதயத்தில் இறைவனின் ஞானத்தை நிறைத்து கொள்ளுங்கள். அதிகாலை தியானம் செய்த பிறகு தயாராகி புத்துணர்வு நிறைந்த உடல் மற்றும் மனதுடன் இறைவனை ஞானத்தை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையையும் தனது இதயத்தில் நிறைத்து கொள்ள வேண்டும். மேலும் இறைவன் பரம ஆசிரியர் எல்லையற்ற அன்புடன் எனக்கு கற்பிக்கின்றார் என்பதை உணர வேண்டும். இது அன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலில் அவருடைய குணங்களை நிறைத்து கொள்வதற்கு தூண்டுதல் கொடுக்கிறது. உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் ஆன்மீக அதிர்வலைகளை சேர்த்து கொள்ளுங்கள். இறைவனுடைய பண்புகளை உணர்ந்து அனுபவம் செய்து உங்களுடைய சமஸ்காரமாக ஆக்கிக் கொள்வதற்கான ஒரு அழகான வழி என்னவென்றால், ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன்பு இறைவனை நினைவு செய்தும் அவருடைய இருத்தலை உணர்ந்தும் காரியம் செய்யும் போது அவரிடமிருந்து வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொண்டும் அந்த காரியம் முடிந்த பிறகு அவருக்கு நன்றி சொல்லியும் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் தெய்வீகத்தன்மையையும் தூய்மையையும் சேர்க்க வேண்டும். பண்புகளுக்கான ஒரு அட்டவணையை தயாரித்து நாள் முழுவதும் அதை பின்பற்ற வேண்டும். அதிகாலையில் நீங்கள் இறைவனை சந்திக்கும் போது அன்றைய முழு நாளிற்குமான பண்புகளுக்கான அட்டவணையை இறைவனிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பண்புகளின் அட்டவணையில் உங்களுடைய அன்றைய நாளின் காரியங்களுக்கு ஏற்றாற்போல, நீங்கள் அன்று சந்திக்கின்ற மனிதர்களுக்கு தகுந்தாற்போல, நீங்கள் அன்று கடந்து வரவேண்டிய சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல இறைவனின் 7 குணங்களை எவ்வாறு நடைமுறையில் கொண்டு வருவது என்பதை உங்களுடைய மனதில் எழுதி கொள்ளுங்கள் அல்லது காட்சியாக பாருங்கள்.
இறைவனுடைய ஞானத்தையும் பண்புகளையும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய பண்புகளை நமது ஒவ்வொரு செயலிலும் அனுபவம் செய்வதற்காகவும் பண்புகளை ரீசார்ஜ் செய்து கொள்வதற்காகவும் இறைவனிடமிருந்து நீங்கள் தெரிந்து கொண்டதையும் கற்றுக்கொண்டதையும் ஒவ்வொரு நாளும் பிறருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். மேலும் அவர்களை இறைவனுக்கு நெருக்கத்தில் அழைத்து வர வேண்டும். உங்களுடைய தெய்வீகமான மலர்ந்த முகத்தின் மூலமாகவும் அழகான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மூலமாகவும் இறைவனுடைய பண்புகளின் அனுபவத்தை பிறருக்கு கொடுக்க வேண்டும். ஓம் சாந்தி.